ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பரான ஒரு paneer tikka masala, அதே மாதிரியான டேஸ்ட்டில் அதே மாதிரியான சுவையில், ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். தக்காளியில் வந்து ஒரு ப்ளஸ் மாதிரி சிம்பிளை போட்டுட்டு நம்ம வந்து தண்ணிக்குள்ளே வந்து வேக வச்சிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு தக்காளி வெடிக்காமல் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்து வரணும். இப்போ தோலெல்லாம் வெளியில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ வெந்து வந்தோட்டி இந்த தக்காளி எடுத்து ஆற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு குடமிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் தான் வந்து இன்றைக்கி கட் பண்ண போகிறேன். paneer ஃபஸ்ட்டு இந்த டிக்காக்கு, அதனால் குடமிளகாயில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு குடமிளகாய் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டிக்கலாம். உங்களுக்கு எது ஜாஸ்தி வேணுமோ, எது டேஸ்ட் ரொம்ப பிடிக்குமோ அதை ஜாஸ்தி போட்டுக்குங்க. குடமிளகாய் கம்மியாக பிடிக்கும்னா கம்மியாக போட்டுக்குங்க. வெங்காயம் நிறையா தேவைன்னா வெங்காயத்தை ஜாஸ்தி பண்ணி குடமிளகாயை கம்மியாக போட்டுக்குங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் சேர்த்துக்கலாம். தக்காளியில் நம்மளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த விதை, அந்த ஜூஸ் எல்லாம் நமக்கு தேவை கிடையாது. அதனால் அதெல்லாம் எடுத்துடலாம். நம்ம வேறு ஏதாவது குழம்புக்கு பண்ணையில் அதை யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளியையும் வந்து இந்த மாதிரி நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் தான் சேர்க்குறேன். வெங்காயமும் இதே மாதிரி பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னா, அந்த வெளிப்புறத்தில் இருக்கும் இல்லையா கொஞ்சம் பெரிய பெரிய சுளைகள், அந்த மாதிரி அதை மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். இந்தளவு நம்மளுக்கு வந்திருக்குது. ஒரு தக்காளி, ரெண்டு குடமிளகாய் எடுத்திருக்கேன். அந்த மிச்சம் இருந்துச்சு இல்லையா உள்ளுக்குள்ளே அந்த குட்டி குட்டியாக உள்ள வெங்காயமும் கூடவே இன்னொரு வெங்காயத்தையும் நான் கிரேவிக்காண்டி வெட்டி எடுத்திருக்கேன். இப்போ நம்மளுக்கு தக்காளி நல்லா ஆறிடுச்சு. அதில் உள்ள தோல் எல்லாத்தையும் உரிச்சி எடுத்துகிட்டு இந்த தக்காளியை அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சி எடுத்ததை அப்படியே நீங்கள் சைடில் வச்சுருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நான் தயிர் எடுத்து நல்லா தண்ணியை வடியை விட்டு வச்சுருக்கேன். தயிர்லேருந்து தண்ணி சுத்தமாக வடிஞ்சிடணும். ஒரே ஒரு ஸ்பூன் கடலை மாவு இந்த ஸ்பூனில் சேர்த்துருக்கேன். அது கூடவே மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், மஞ்சள் தூள், இது வந்து ஜீரகத்தூள், இது வந்து கொஞ்சம் கரம் மசாலா, இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது வந்து கொஞ்சமாக ஓமம் சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கசூரி மேத்தின்னு சொல்லுவாங்க. அதாவது வெந்தய கீரை இருக்கு இல்லையா, வெந்தய கீரை, காஞ்ச வெந்தயக்கீரை அதுதான். கூடவே நான் இன்றைக்கி வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு, ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் குக்கிங் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதுக்கு தண்ணி எதுவுமே தேவைப்படாது. நான் இன்றைக்கி ஒரு இரநூறு கிராம் வந்து paneer எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வெட்டின எல்லாத்தையும் வந்து இதில் சேர்த்துடலாம் மசாலாவில். கூடவே நான் பன்னீரையும் இதே மாதிரி நல்லா கழுவிட்டு பெருசு பெருசாக துண்டாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம வந்து இந்த மசாலாவில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டான ஒரு கரண்டி மாதிரி எடுத்துகிட்டு paneer நம்மளுக்கு உடஞ்சிடக்கூடாது. paneer உடையாமல் இந்த மசாலாவில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நம்ம போட்ட எல்லா பொருளும் மசாலாவில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும்.
இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்க்குறேன். நான் எண்ணெய் இதில் அதிகமாக சேர்க்கலை. கடாயை ஃபுல்லாக அப்படி சுற்றி விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த பன்னீரெல்லாம் போய் ஒட்டிக்காமல் இருக்கும் கீழே. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பன்னீர் மசாலாவை அதில் சேர்த்துடலாம். தயிர் வந்து ரொம்ப புளிப்பு இல்லாமல் பார்த்துக்குங்க. லைட்டாக புளிச்சுன்னா ஓகே, ரொம்ப புளிப்பு இல்லாமல் பார்த்துக்குங்க தயிர். இப்போ அந்த பன்னீர் மசாலா அந்த சைடு ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இந்த சைடு நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ணிடலாம். கிரேவிக்கு வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவு நான் எண்ணெய் சேர்க்குறேன். இதையும் நல்லா சுற்றி விட்டுட்டு இப்போ அங்கிட்டு பன்னீர் ரெடி ஆகிட்டுருக்கையில இங்கிட்டு கிரேவிக்கு ரெடி பண்ணிடுவோம். இதுலேயும் வந்து நான் கசூரி மேத்தி தான் சேர்க்குறேன். காஞ்ச வெந்தயக்கீரையோட இலை. இது அப்படியே எண்ணெயில் கொஞ்சம் கலர் மாறி வரையில் ஒரு நல்ல வாசம் வரும். நல்ல வாசம் வரையில் நம்ம வெட்டி எடுத்த வெங்காயத்தை வந்து இதில் சேர்த்துருங்க. இப்போ வெங்காயம் இங்கிட்டு வதங்கிட்டு இருக்கதும் சைடு பை சைடாக அந்த பன்னீரையும் லைட்டாக வந்து கிண்டி கிண்டி விட்டுருங்க. இடையில பன்னீர் உடையாமல் பார்த்துக்குங்க. இப்போ கூடவே நான் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்க்குறேன். இதையும் இப்போவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம அரைச்சி எடுத்தோம் இல்லையா தக்காளி, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. இப்போ வந்து கொஞ்சம் திருப்பவும் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வந்து மல்லித்தூள், ஜீரகத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையானது எல்லாமே இப்போ சேர்த்துருக்கோம். ஏற்கனவே நம்ம அந்த பன்னீருக்கு தேவையானதான் சேர்த்துருக்கோம். இப்போ ரெண்டு நிமிஷம் இப்படியே விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா அந்த மசாலா பாருங்கள் எண்ணெயில் நல்லா இதுவாகி நம்மளுக்கு நல்ல கலரும் கிடைக்கும், டேஸ்ட்டும் கிடைக்கும். நான் மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அதே இதுலேயே நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த மிச்சம் இருந்துச்சு இல்லையா மசாலா, அந்த பன்னீர் சேர்த்த மசாலா, அந்த மசாலா கொஞ்சம் மிச்சம் இருக்குது பவுலில், அதையும் நம்ம அந்த கிரேவி கூடவே சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஒரு துண்டளவு பன்னீர் தனியாக எடுத்து வச்சுருந்தேன், அதை சீச்சு சேர்த்துக்கலாம். நீங்கள் கடையில் போய் paneer tikka masala சேர்த்தீங்கன்னா சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி அவங்க சேர்த்துருப்பாங்க. நம்ம அதே ஸ்டைலில் செய்கிறனால நம்மளும் அதே மாதிரி கொஞ்சம் துருவி சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கொஞ்சம் சாட் மசாலா, இது ரெண்டு ஸ்பூன் அளவு நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னா நம்ம பாலோடைய ஆடை இருக்கும் இல்லையா மேலே, அந்த ஆடை எடுத்து அதையும் நல்லா அடிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண பன்னீரை உள்ளே சேர்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு கறி தான் எடுத்திருக்கேன். அடுப்பு கறியை இந்த மாதிரி நெருப்பில் காமிட்டிங்க நம்மளா டக்குன்னு நம்மளுக்கு வந்து பிடிச்சிரும், கங்கு வந்துடும். நான் ஏற்கனவே ரெண்டு மூணு கங்கு சேர்த்து வச்சுருக்கேன் குட்டி கறிங்கிறதுனால. இப்போ இதை உள்ளே போட்டு இதில் வந்து நெய் போட்டு மூடி விடணும். இதுதாங்க ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. இது செஞ்சீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு கடையோட அந்த ஸ்மெல்லு அந்த டேஸ்ட்டெல்லாம் உங்களுக்கு பக்காவாக கிடைக்கும், பர்ஃபெக்டாக. பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸில் சூப்பராக ரெடி ஆயிரும். இங்கிட்டு நம்மளுக்கு வந்து ரொட்டியும் ரெடி ஆயிருச்சு. இப்போ அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா அந்த வீடே அப்படி ஒரு திறந்த விட்டி வாசம் அடிக்கிங்க. அந்த கடையில் வாங்குற அதே டிக்கா மசாலாவுடைய ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சிம்பிள்.